மாத்தல பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அந்த இன்சிடென்ட் இரவு எட்டரை மணி இருக்குமா அவருடைய சகோதரி மூத்த தாத்தா கோல் எடுத்திருக்கிறார் மூன்று கோல் அவர் கோல் எடுக்க கொலையும் போன் கையில தான் இருந்துச்சு ஒரு திருமண பேச்சுவார்த்தையில நடந்த ஒரு மனக்குழப்பம் நடந்த ஒரு மன கசப்பு தாத்தாவும் தம்பியும் கடைக்காம இருந்தாங்க ஒரு தி பிரிங் ஆகுது ரெண்டாம் தி ஆகுது மூணா திபிங் ஆகுது மனசு சொல்லுது ஏனென்று எடுத்து பாரு அவரது ஈகோ அவளோட உள்ளத்திலிருந்து அந்த அந்த கெட்ட குணங்கள் அவருக்கு சொல்லுது இப்படி செஞ்சிட்டாவே நான் எதிர்பார்க்கல வாக்கு தங்கத்து மாறிட்டாவே இதோட நானே பேசுறேன் என்று தாத்தர கோல் அவரை அவாய்ட் பண்ணினாரு அந்த போனை ஆன்சர் பண்ணல போகுது மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி செய்திகள் பரவ ஆரம்பிக்குது கப்பலுக்கு வெள்ளமாம் கம்பலை தாண்டிட்டான் கப்பல சரியான சரியான குழப்பத்தில் இருக்குதாம் இப்ப அடிக்கிறாரு தாத்தா கேட்ட தாத்தா கப்பலில் இருக்கிறான் இப்ப அடிக்கிறாரு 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 மூணு கோல் ஆன்சர் பண்ண இல்லாமல் போன தம்பி இடம் அடிச்சேன் அடிக்கடி அடிச்சேன் எண்பத்தி எட்டு கோல் போகாதா என்று அடிச்சேன் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் எந்த செய்தியும் இல்லை கஷ்டப்பட்டுடைய நம்பரை தேடி எடுத்தோம் அவருக்கு கோல் அடிச்சோம் அவருக்கு கோல் அடிச்சு மிச்சம் கஷ்டத்தோட நாலு நாட்களுக்கு அவங்களுக்கு பின்னால எனது ஆத்தாட இழுத்தல் செல் எல்லாம் கொடுத்து இவங்களை பத்தி எந்த செய்தியும் இல்ல தேடி சொல்லேருமா என்று சொல்லி ஒரு அவர் எந்த போன் நம்பருக்கு கோல் எடுத்தேனோ அந்த ஹதரத் கிட்ட இருந்த ஒரு கோல் வருது உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் ஏதோ தாத்தா சம்பந்தமான செய்தி தான் வரப்போகுது அவர் எடுத்து சொன்னாரு உனக்கு தாத்தட மகன் இருக்கிறாரு குடுக்குறேன் பேசிக்கோங்க அதற்கு என்ன தாத்தர மூணாவது மகன் கோல் எடுத்தாரு எடுத்து சொன்னாரு மாமா எங்களை ஊற்று கேட் லொக் ஆகிட்டுமாமா எங்களுக்கு வந்து கொள்ள இயலாத நிலைமை ஆகிட்டு தட்டுக்கு தண்ணீர் சொன்னா அந்த நேரத்துல எனக்கு யாரோடையும் பேச வேண்டிய தேவை இல்ல மாமாக்கு ஒரு கோல் எடுத்தாங்க நான் மாமாட்ட கேட்க கேட்க வேணும் வேணும் மாமா கிட்ட ஒரு தட்டு தட்டு ரெண்டாம் உங்களுக்கு கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல ரெண்டாவது கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல மூணாவது கோலை ஆன்சர் பண்ணல என்னோட ரெண்டாம் பாணிக்கும் தந்தி வர ஆரம்பிச்சுட்டு உமா சொன்னா மகன் ஒருவேளை தண்ணியாலும் மௌத்தாயிதா உன மாமாக்கு எனக்கு கபல் போட சொல்லி சொல்லுங்க வாப்பாட்டு சொன்னா மாமா அத சொல்லத்தான் கோல் எடுத்தா எடுத்தாட கேட்டேன் மகன் சொன்ன பதில் என்னடா உம்மட ஜனாத அடக்கே பள்ளிக்கு வந்தோம் ஜனாதாவை அடக்கி தோரு உல் உண்டு எடுக்க சொல்லி சொன்னாரு மாமா என்று சொன்னார் என்று ஏங்கி ஏங்கி அழுகிறார் கண்ணிமானவளே அவரு சொல்லாத அதுல இதுக்கு பின்னால நான் வாழ்ந்து என்ன செய்ய அந்த என்னத்துக்கு கோபம் அதுல என்னத்துக்கு துணத்துல சட்டையும் சட்டையும் ஒருவேளை அன்றைக்கு நான் அதற்கு ஆட்சி பண்ணி இருந்தா

வாழ்க்கையை திருத்துங்க வாழ்க்கையை மாத்துங்க என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த அனர்த்தம் வந்ததோ என்னவோ என்று நினைக்கும் அளவுக்கு ஏராளமான சம்பவங்கள் கண்ணியமானது